ஒரு குழி பணியாரங்குது. இது செஞ்சு டேஸ்ட்டாக இருக்குங்க. எண்ணெய் தான் கொஞ்சம் அதிகமாக பிடிக்கும். நம்ம எப்பாவது ஒரு நாளைக்கு செஞ்சு சாப்பிட்லாம். ஊற்றுறேன் பாருங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அடுப்பு கொஞ்சம் சிம்மில் தான் இருக்கணுங்க, அப்போ தான் நல்லா வரும். இது நல்லா வேகணும். இது ஒத்தக்குழி பணியாரம் நல்லா வெந்துருச்சுங்க. திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுங்க. கொஞ்ச நேரம் வேகணும். இது ஆசைக்கு வந்து நம்ம சாப்பிட்லாங்க. 1 2 தான் சாப்பிட முடியும். துவட்டும். ஏதோ ஆசைக்காக ஒத்தக்குழி பணியாரம் சாப்பிட்லாம். அந்த காலத்துல எல்லாம் மருமகனுக்கு இது மாதிரி செய்வாங்க. 7 குழி பணியாரம், ஒத்தக்குழி பணியாரம் இப்படி. இன்றைக்கி தான் கொலஸ்ட்ரால் அப்படி இப்படி இருக்கிறதுனால செய்கிறது இல்லைங்க. இது டேஸ்ட்டாக இருக்குங்க. வேகட்டுங்க. நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாங்க. நல்லா வெந்துருச்சுங்க. எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இது ஒத்தக்குழி பணியாரங்க. இது டேஸ்ட்டுக்காக நம்ம சாப்பிட்லாம். இது ரொம்ப நல்லதும் கூட. ஆனால் கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது. ஏதோ 1 2 சாப்பிட்லாம் எப்பாவது ஒரு நாளைக்கு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். நன்றி. இதுக்கு வெங்காய சட்னி நல்லா இருக்குங்க. வெங்காய சட்னி வச்சுக்கலாம். கொத்தமல்லி தலையெல்லாம் போட்டு அரைச்சிருக்கிறேங்க. நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.